லூலூ நிறுவன இயக்குனர் இல்ல திருமண நிகழ்ச்சி. சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட ரஜினிகாந்த். பாட்டு பாடி அசத்திய தொழிலதிபர் யூசுப் அலி.
ഒരു ലക്ഷം പെണ്ണുണ്ടോ, നാല് ലക്ഷം പെണ്ണുണ്ടോ?
அதாகப்பட்டது அம்பானி வீட்டு கல்யாணத்துல நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வேற லெவல் ஆட்டம் போட்டாரு. அது ட்ரெண்டிங்லயும் போச்சு. அதுக்கான வீடியோ நம்ம Q seven நியூஸ்லயும் போட்டிருக்கோம். இதுக்கப்புறமா இப்போ இன்னொரு கோடீஸ்வரர் வீட்டு கல்யாணத்துல தன்னோட மனைவி லதா கூட சேர்ந்து ரஜினிகாந்த் கலந்துகிட்டு இருக்காரு. எங்க யாருடைய கல்யாணம் அப்படிங்கிறதா இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். அதாவது லூலு நிறுவனத்தோட டைரக்டர் எம் ஏ சலீம் அவர்களுடைய பொண்ணு நவ்ரீன், இவங்களுடைய திருமணம் திருச்சூர்ல ஹயாத் ஹோட்டல்ல நடந்திருக்கு. இதுல மனைவி லதா கூட ரஜினிகாந்த் வந்து போயிருக்கிறாரு. அப்போ தொழிலதிபர் யூசுப் அலி வாங்க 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 அப்படின்னு சந்தோஷமா வரவேற்பெல்லாம் கொடுத்திருக்காரு. ரஜினிகாந்த் தம்பதி தவிர குடியரசுத் தலைவர், அதாவது முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த், ஐக்கிய அரபு அமீரகத்தினுடைய மன்னர் குடும்பத்தினர், அதிகாரிகள்னு முக்கிய பெரும்புள்ளிகள் எல்லாருமே இந்த கல்யாணத்துல கலந்துகிட்டு இருக்காங்க. யூசுப் அலியோட சொந்தக்காரர் தான் லூலு கம்பெனியோட டைரக்டர் எம் ஏ சலீம். இந்த லூலு அதிபர் யூசுப் அலியோட சொத்து மதிப்பு எட்டு புள்ளி ஒன்பது பில்லியன் அமெரிக்க டாலர்கள், அதாவது நம்ம இந்திய ரூபாய் மதிப்புல எழுபத்து நான்காயிரம் கோடி ரூபாய் அப்படின்னு கணக்கு வச்சுக்கலாம். லூலு கம்பெனிக்கு பார்த்தீங்கன்னா வேர்ல்டு வைட்ல இருநூற்றி ஐம்பத்தாறு ஹைப்பர் மால்ஸ் இருக்கு. இந்த கல்யாணத்துல மலையாள நடிகர் ஜோஜு ஜார்ஜ், நடிகை ராதிகா சரத்குமார், ஜோய் ஆலுக்காஸ் நிறுவனத்துடைய அதிபர்னு ஏகப்பட்ட பிரபலங்கள் எல்லாருமே கலந்துக்கிட்டு மணமக்களை வாழ்த்தி இருக்காங்க. இந்த கல்யாண நிகழ்ச்சியில தொழிலதிபர் யூசுப் அலி மலையாள பாடல் பாடி அசத்து அசத்துன்னு அசத்திருக்காரு. அப்புறம் இந்த நிகழ்ச்சியில யூசுப் அலியோட அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய உருவம் பதிச்ச ஒரு கை கடிகாரத்தை ஒரு இளைஞர் பரிசா வழங்கியிருக்காரு. ஸோ இதை பார்த்த உடனே திருமண வீட்டுக்காரங்க அப்படியே நிகழ்ச்சியில ஆழ்ந்திருக்காங்க.